51 sakthi peedam உருவான வரலாறு பற்றி தெரியுமா? பிரம்மாவின் புத்திரனான தட்சன் 1000 ஆண்டுகள் கடும் தவம் புரிந்து சிவபெருமானிடம் பிரஜாபதி பட்டத்துடன் ஈரேழு உலகங்களை ஆளும் வல்லமையையும் மேலும் ஜெகன் மாதாவான அம்பிகையை புதல்வியாக அடையும் வரத்தையும் வேண்டி பெற்றான். பல ஆண்டுகள் இந்த உலகை ஆட்சி செய்தலால் தானே சிவனினும் மேலானவன் என்ற எண்ணத்தில் வரம் அளித்த இறைவனிடமே குரோதம் கொண்டு சிவபெருமானுக்கு எதிராக யாகம் தொடங்கினான். ஹரித்வாரில் அமைந்துள்ள கனகல் என்னும் தலத்தில் யாகம் தொடங்கப்பட்டது. அன்னை சதிதேவி தட்சனுக்கு அறிவு புகட்ட எண்ணி யாக சாலையில் தோன்றி அருள தட்சனோ தேவியை அவமதித்ததோடு நில்லாமல் ஈசனையும் நிந்தித்து பேசினான். தட்சன் தந்த இந்த உடல் வேண்டாம் என்று யாகம் அழியுமாறு சபித்துவிட்டு யாகத்தீயில் உடலை மாய்த்து கொண்டார் சதிதேவி. இந்நிகழ்வுக்கு பின் சிவபெருமானின் கோபத்தால் தட்சனும் அவன் யாக சாலையும் சர்வநாசத்துக்கு உள்ளானதாக சிவபுராணம் தெரிவிக்கின்றது. சிவபெருமான் சதிதேவியின் திருவுடலை சுமந்தபடி உக்கிர தாண்டவம் ஆடத் துவங்க மகா பிரளயம் உருவாகும் அபாயம் தோன்றியது. ஸ்ரீ மகாவிஷ்ணு சர்வேஸ்வரரை அமைதியுறச் செய்யும் பொருட்டு தன் சுதர்சன சக்கரத்தால் தேவியின் திருவுடலை பல்வேறு துண்டுகளாக அகண்ட இப்புவியில் சிதறும் வண்ணம் செய்தருள அவை 51 சக்தி பீடங்களாக உருப்பெற்றன.